அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road Bharat petrol bunk அருகில், இந்த காலேஜுக்கு மிக மிக அருகில் இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். இடத்தின் அளவு ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ், நீளம் நாற்பது அடி, ஐம்பதுக்கு நாற்பது, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட். ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. வாடிக்கையாளர்களை இரண்டாகவும் பிரித்து தரப்படும். இருபத்தஞ்சுக்கு நாற்பது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக இரண்டு இடமாக பிரித்து தரப்படும். ப்ராப்பர் சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. இருபத்தி நாலு அடி road, west facing, per square feet ஆறாயிரத்தி நூறு ரூபாய். வாடிக்கையாளர்களை, இந்த காலேஜிலிருந்து ஜஸ்ட்டு மிக அருகில், அனைத்தும் பெரிய பெரிய பங்களா வீடுகளுக்கு மத்தியில் நமது இடம். வாங்க, இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த Bharat petrol bunk Kadappa road. இந்த பெட்ரோல் பங்கிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு three hundred metre, just three hundred metre நமது இடம். இந்த காலேஜ் ரோடு எண்டில், இந்த கல்லூரி சாலை எண்டில் நமது இடம். வாங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இடத்திற்கு வந்துவிட்டோம். இந்த green colour building college building. இந்த ரோட்டில் உள்ள வீடுகளை பாருங்கள். அனைத்தும் பெரிய பெரிய பங்களா மாடல் வீடுகள்.
வாடிக்கையாளர்ல இந்த ஒயிட் பங்களாவிற்கு பின்புறம் உள்ள இடம். வாடிக்கையாளர்ல இது மேடான பகுதி, இங்கு தண்ணீர் நிற்காது. அடுத்தடுத்து புது பில்டிங்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அருகில் ஜேஎன் டவர் மூன்று மாடி பில்டிங் உள்ளது. வாடிக்கையாளர் இந்த இடம், இந்த நான் முதல் சொன்னபோது ஒயிட் பில்டிங்க்கு அப்படியே பின்புறம் உள்ள இடம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். இதுவும் தனி வீடு. வாடிக்கையாளர் இந்த இந்த இடத்தின் முழு விவரம் திரும்பவும் ஒரு முறை. ஐம்பது அடி அகலம். வாடிக்கையாளர் ஐம்பது அடி அகலம், நீளம் நாற்பது அடி மட்டுமே. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மொத்த இடம். சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது ஒரு இடமாக. இதை இரண்டாக பிரித்து தரப்படும். இருபத்தஞ்சுக்கு நாற்பது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக இரண்டு இடமாக பிரித்து தரப்படும். இருபத்தி நாலு அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். விலை ஆறாயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. அருகில் உள்ள பில்டிங். வாடிக்கையாளர் இது மேடான பகுதி, தண்ணீர் அனைத்தும் கொரட்டூர் லேக்கிற்கு சென்றுவிடும். இங்கு தண்ணீர் நிற்காது. மிக அருமையான சைஸ். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.